Om Sairam. என் அன்பு குழந்தையே, எத்தனை இடர் வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை காலதாமதம் ஆனாலும் நாங்கள் என்றும் உன்னை கைவிடவே மாட்டோம் என்று நானும் முருகன் தரும் சத்தியம் இது. எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும். நீ எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கெட்டவர்களாகி விடுகிறாய். யார் கைவிட்ட போதிலும் நாங்கள் எப்போதும் கைவிடவே மாட்டோம். வருங்காலத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தால் வாழும் இந்த காலத்தில் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை நம்பவில்லை என்றுதான் அர்த்தம். உன் வருங்காலத்தை நல்ல முறையில் உருவாக்கி தருவோம். இது நானும் முருகனும் தரும் சத்திய வாக்கு. கவலைப்படாதே, நம்பணும் தங்கமே. நம்பினால்தான் வாழ்க்கை, நம்பினால்தான் வாழ்க்கை. மன மகிழ்ச்சியோடு இரு, நான் இருக்கிறேன் உனக்கு. வெகு விரைவில் உன் வீட்டில் மங்கள சத்தம் கேட்கும். மன மகிழ்ச்சி கொள்வாய். நல்லது நடக்கப் போகிறது. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறப்போகிறது. உன் பொறுமையும் வீண் போகவில்லை, நம்பிக்கையும் வீண் போகவில்லை. உன்னிடத்தில் காப்பாற்றும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். இன்று விடிந்த நன்னாள் உனக்கான நாள். நல்லது நடக்கப் போகிறது. வெற்றியோ தோல்வியோ அதை பற்றி சிந்தனை செய்யாமல் உன்னுடைய உழைப்பை கொடுத்து கொண்டே இரு. ஒரு நாள் வெற்றி உனதாகும் என்று சொன்னேன் அல்லவா? இனி பார், தோல்வி உன்னை நெருங்க பயந்து விலகப் போகிறது. தேவையில்லாத விமர்சனங்களை உனக்குள் ஏற்றிக்கொள்ளாதே. வெற்றி உறுதியாகும் போது விமர்சனங்கள் தானே மௌனமாகிவிடும். இன்று இரவோடு உன் கஷ்டங்கள் நீங்கிவிடும் என்ற நம்பிக்கையில்தான் நீ என்று இருக்கணும். நாளைய விடியலும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் தூங்க வேண்டும் தங்கமே. என்னுடைய அருள் வாக்கை காலை வேளையில் கேட்டுவிட்டாய். நீ வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை பெரிது, நலமானது. பொறுமையோடு இரு, நான் பார்த்து கொள்கிறேன். சில நேரங்களில் சில காயங்களால் தான் உன்னை நேர்படுத்த முடியும். தவறில்லை, ஏற்றுக்கொள். உன்னை பலப்படுத்தி பக்குவமாக்கி போலி முத்திரையை அடையாளம் காட்டிட இந்த வலியும் வேதனையும் நடந்து கொண்டிருக்கிறது. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை உணரப்போகிறாய். நீ நினைத்தது நல்லதாக நடக்கும். இன்று மதியத்திற்குள் உனக்கு நல்ல செய்தி வரும். என்னை கையெடுத்து வணங்குபவர்கள் ஒருபோதும் அனாதையாக வாழ்வதில்லை.
சுற்றி இருக்கும் எல்லா பக்கங்களிலும் உன்னோடுதான் இருக்கிறேன். தைரியமாக இரு, நடப்பது நடக்கட்டும் என்று இரு. உன் உள் மனதின் ரகசியங்களையும் நீ பரிமாறிக்கொள்ளும் அளவுக்கு மிக நம்பிக்கையான மனிதர்கள் உன் வாழ்க்கையில் வரப்போகிறார்கள். உன் வாழ்க்கையில் பெரும்பாலான நன்மைகள் இனிதான் நடக்கப் போகிறது. இதுவரை ஏமாற்றம் தந்த மனிதர்களை நீ சந்தித்திருந்தால் அது இனி மாறும். நல்ல மனிதர்கள் உன்னை சுற்றி அதிகரிப்பார்கள். உன் நேர்மறை எண்ணத்தின் சக்தி பல நல்ல மனிதர்களை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். நீ வீழ்ந்து விட்டாய் என நினைத்தவர்கள் முன்பு எழுந்து நிற்கப் போகிறாய். ஏன் இப்படி இப்போது சோகமாக இருக்கிறாய்? நீ வருத்தப்படும் அளவுக்கு எதுவும் நடக்காது, நடக்க விட மாட்டேன். இன்று உனக்கு மிக அதிர்ஷ்டமான நாள். நீ நினைத்த ஒன்று இன்று கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக நடத்தி வைப்போம். இழந்து போனதை தெரிந்து கொண்டேன், தொலைத்து விட்டதையும் தெரிந்து கொண்டேன். இருந்தும் அமைதியாக இருப்பதற்கு காரணம் அவை உனக்கு புண்ணியத்தையும் ஆசீர்வாதத்தையும் வட்டியோடு சேர்த்து கொடுக்கும் என்பதுதான். நான் சொல்வதை நம்பணும். ஒரு நாள் வலியோடு போகும், மறுநாள் வெறுத்து போகும், சில நாட்களில் பழகி போகும். இன்னும் கொஞ்ச காலம் பொறுத்திரு. துன்பம் போக்க மருந்தாக நான் வந்து விடுவேன், உனக்கானதை செய்வேன். என் பிள்ளைகளுக்கு என்றும் முடியாது என்பது ஒன்றும் இல்லை. என்னை நம்பி முயற்சி செய்தால் எல்லாம் முடியும். நான் முடித்து காட்டுவேன். என் சோதனையை சந்தித்தால் தான் சாதனை. என்னை மனதில் நினைத்து தைரியமாக செயல்படு. எந்த திசையை திரும்பி பார்த்தாலும் கஷ்டங்கள் காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் பயந்து வாழ்க்கையில் பின்வாங்காதே. மாற்றம் உருவாக வேண்டுமென்றால் பல துரோகங்களை தாங்கிக் கொண்டுதான் ஆக வேண்டும். என்னுடைய ஆசை எப்போதும் உண்டு. உன் வாழ்க்கையில் நம்பிக்கை, நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை இதை நீ கடைபிடித்தாலே போதுமே, உன் பாதை மேலும் மேலும் சுகமான பயணமாக அமையும். அருளும் ஆசையும் பெற்ற பிள்ளை, நிச்சயமாக உன்னோடு நாங்கள் இருப்பதை அறிந்து கொள்ளப் போகிறாய். வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் மாறலாம், எப்ப வேண்டுமானாலும் மாறலாம். உனக்கானதும் நடக்கப் போகிறது, மாறப்போகிறது. கற்பனைக்கு எட்டாத கவலை உனக்கு எதற்கு? எதிர்கால பயம் எதற்கு? இன்றைய நாளை நிம்மதியோடு வாழ்ந்துவிடு, அவ்வளவுதான். உன் எதிர்கால தேவைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்வதற்கு நான் இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய், அழுகிறாய், புலம்புகிறாய்? எனக்கு முன்னால் நீ தினமும் அழுவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சில நேரங்களில் ஒரு சிலவற்றை கடந்து செல்வது மிகவும் கஷ்டம்தான். கடந்து வந்தால் அங்கு நான் இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொள்ளவில்லையா? நிம்மதியை தருவா தரத்தானே செய்வேன்.
எனக்கு நீ முழு நிறைவோடு நன்றி செலுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நீ என்னை தேடி வரப்போகிறாய். நல்ல காலம் உன் வாழ்க்கையில் ப பிறந்து விட்டது. கண்களில் வழியும் நீர் எதற்கு? வேண்டாம், தேவையில்லாமல் கண்ணீர் சிந்தாதே. நிரந்தர தீர்வு என்னை நோக்கி உனக்காக என்னிடமிருந்து வந்து கொண்டிருக்கிறது. தெரியாமல் நடந்த தவறை நினைத்து வருந்தாதே. ஏன்னா உன்னுடைய கவலைகளை போக்கத்தான் நான் இருக்கிறேனே. உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வந்துள்ளாய். என்னை நம்பி வந்த உன்னை கைவிட மாட்டேன். நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன். உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது இப்போது நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். நோய் நொடிகள் நீங்கவும், கிடைக்க வேண்டிய பணம் கைகளில் சேரவும், சகல செல்வங்களும் பெருகி மிக அமைதியான வாழ்வு கிடைக்கவும் திருத்தணி முருகா ஷீரடி சாயி சரணம் என்று மனதார ஒருமுறை கூறு. உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்படும். நீ எப்போதும் எங்கு சென்றாலும் என் உதியையும் முருகனின் திருநீரையும் நெற்றியில் இட்டுக்கொள். உனக்கு பாதுகாப்பாக இருக்கும். நான் உனக்கு தரும் இந்த காட்சி உன் வாழ்க்கை இப்படியே இருந்து விடாது. இன்று இருவரையும் பார்த்துள்ளாய். உனக்கு ராஜயோகம் வந்துவிட்டது. அதற்கான அறிகுறிதான் இந்த காட்சி. நம்பு தங்கமே, உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். கவலையே படாதே. ஓம் சாய்ராம்.